சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். நான் கார்த்திகை ராஜா. நான் சென்னையில் ஒரு நண்பருடன் சேர்ந்து கம்பெனி நடத்தி வருகிறேன். ஐயாவிடம் எனக்கு ஜாதகம் பார்த்தபோது நடந்த அற்புதங்களைத்தான் இந்த பதிவில் பதிவிடுகிறேன். ஐயாவின் அறிமுகம் எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு ஃபேஸ்புக் மூலமாக கிடைத்தது. இவரிடம் எனக்கு ஜாதகம் பார்க்கலாம் என்று தோன்றியதால் ஃபேஸ்புக்கில் குறிப்பிட்ட ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணினேன். ஒரு அம்மா தான் ஃபோனை எடுத்தார்கள். அம்மா, உங்களிடம் எனக்கு ஜாதகம் பார்க்க விரும்புகிறேன் என்று சொன்னேன். அதற்கு அவர்கள், சரிங்க ஐயா, உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்தை இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்கள். இரண்டு நாட்களில் ஐயா உங்களை போனில் அழைப்பார் என்று சொன்னார். அவர்கள் சொன்னது போல் என்னுடைய தகவல்களை வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிட்டேன். இரண்டு நாட்களுக்கு பின் புதிய நம்பரிலிருந்து எனக்கு ஃபோன் வந்தது. சிவாய நம, வணக்கம் ஐயா, நீங்கள் கார்த்திகராஜா ஐயா தானே என்று கேட்டார். ஆமாம் ஐயா என்றேன். சிவாய நம என்று சொன்னதும் ஜோதிட விஷயமாக ஐயா தான் ஃபோன் பண்ணியிருக்கிறார் என்று நினைத்தேன். அடுத்த வினாடியே, ஐயா இப்பொழுது நீங்கள் வடமேற்கு திசையை நோக்கி நிற்கிறீர்களா என்று கேட்டார். நான் திசையை சுற்றி பார்த்து ஆமாம் ஐயா என்றேன். அடுத்த வினாடியே, பேஸ் மட்டம் வரை கட்டிய கட்டிடத்தின் மேலே தானே நிற்கிறீர்கள், அதை சுற்றி வேறு கட்டிடங்கள் இல்லை தானே என்று கேட்டார். ஆமாம் ஐயா என்றேன். ஐயா சொன்னது போல் அப்பொழுது பேஸ் மட்டம் வரை கட்டிய கட்டிடத்தின் மேல் தான் நின்று கொண்டிருந்தேன். அந்த கட்டிடத்தை சுற்றி ஒரு நாலு ஐந்து காலி இடங்களுக்கு அப்புறம்தான் ஒரு சில கட்டிடங்கள் இருந்தது. இப்பொழுது எனக்கு ஒரு சந்தேகமே வந்துவிட்டது. ஜோதிட விஷயமாக போனில் பேசுவது ஐயாவா அல்லது எனக்கு தெரிந்த நபர் யாரேனும் மறைந்திருந்து நான் இப்பொழுது நின்று கொண்டிருக்கும் இடத்தை பார்த்துவிட்டு போனில் பேசுகிறார்களா என்று எண்ண தோன்றியது. அடுத்து ஒரு சில வினாடியிலே, ஐயா இப்பொழுது நீங்கள் இருக்கும் வீட்டில் வாசல் படியிலிருந்து வீட்டின் உள்ளே பார்த்தால் முருகன் போட்டோ தெரியுமா என்று கேட்டார். ஆமாம் ஐயா என்றேன். அப்படித்தான் என் வீட்டில் முருகன் போட்டோ இருக்கும். சரிங்க ஐயா, பூ ஏன் முருகன் போட்டோ கீழே விழுந்து கிடக்கு என்று கேட்டார். அப்படியா ஐயா, எனக்கு தெரியவில்லை என்று சொன்னேன். சரிங்க ஐயா, வீட்டில் இருப்பவர்களுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு பூவை போட்டோ முருகன் போட்டோவுக்கு போட்டுவிட்டு பின் அழையுங்கள் என்று ஃபோனை வைத்து விட்டார். நான் உடனே என் மனைவிக்கு ஃபோன் பண்ணினேன். முருகன் போட்டோ கீழே பூ எதுவும் விழுந்திருக்காப்பா என்று கேட்டேன். ஆமாங்க என்று சொன்னார். சரிப்பா, பூவை எடுத்து போட்டோவுக்கு போடு, நான் கூப்பிடுகிறேன் என்று ஃபோனை வைத்து விட்டேன். உடம்பெல்லாம் புல்லரித்தே விட்டது. எப்படி ஒருவரால் நூறு சதவீதம் இவ்வளவு சரியாக சொல்ல முடியும் என்று வியந்து ஐயாவுக்கு ஃபோன் பண்ணினேன். ஐயா, நீங்கள் சொன்னது போல் முருகன் ஃபோட்டோ கீழே பூ விழுந்திருந்தது, பூவை எடுத்து இப்பொழுது ஃபோட்டோவுக்கு போட சொல்லிவிட்டேன் என்று சொன்னேன். சரிங்க ஐயா என்று ஐயா சொன்னார். பொதுவாக நம்ம ஜோதிடம் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை பற்றி கேட்கணும்னு நினைப்போம். அது மாதிரி நானும் என்னுடைய தொழில், கடன், என்னுடைய குழந்தைகள் ஆரோக்கியம் பற்றி கேட்க நினைத்தேன். அதில் என் தொழிலை பற்றி சொல்வதற்கு முன்பாகவே ஐயாவே என் தொழிலை பற்றி சொல்லிவிட்டார்.
ஐயா, நீங்கள் வாகனம் சார்ந்த தொழில்தான் செய்கிறீர்கள் என்று கேட்டார். ஆமாம் ஐயா என்றேன். அவர் சொன்னது போல் கார்களுக்கு தேவையான உதிரி பாகங்கள் எங்கள் கம்பெனியில் செய்கின்றோம். அடுத்து உங்களுடைய தொழிலில் இன்னும் மூன்று மாதங்களுக்கு மந்த நிலை இருக்கும் என்று சொன்னார். அதன் பின் படிப்படியாக முன்னேற்றம் இருக்கும் என்று சொன்னார். புதிய புதிய மிஷின்கள் அடுத்தடுத்து வாங்குவீர்கள் என்றும் சொன்னார். கடன்கள் இருக்கும், உரிய காலத்தில் அடைத்து விடுவீர்கள், அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை என்றும் சொன்னார். அவர் சொல்ல சொல்ல ஆச்சரியமாகவும் வியப்பாகவுமே இருந்தது. நான் எத்தனையோ ஜோதிடரிடம் ஜாதகம் பார்த்திருக்கிறேன். ஆனால் அனைவருமே கட்டத்தை பார்த்து மட்டுமே பலன்கள் சொல்வார்கள். ஆனால் இவர் ஒருவர் மட்டுமே கட்டத்தை தாண்டி நான் நின்று கொண்டிருந்த திசை, நின்று கொண்டிருந்த இடம், என் வீட்டின் அமைப்பு, என் தொழிற்சாலையின் அமைப்பு, என் நான் என் வாழ்வில் நடந்தது, என் வாழ்வில் இனி நடக்கப் போவது, ஏன் நான் மனதில் நினைத்ததை கூட நூறு சதவீதம் சரியாக சொன்னார். எப்படி ஒருவரால் நூறு சதவீதம் சரியாக சொல்ல முடியும் என்ற வியப்பிலே இருந்தேன். ஆனால் ஒன்று மட்டும் எனக்குள் புரிந்தது. இவருக்குள் ஏதோ ஒரு தெய்வ சக்தி இருக்கிறது என்பதை மட்டும் என்னால் நன்றாக உணர முடிந்தது. இவரிடம் ஜாதகம் பார்த்த பின் ஜாதகம் எனக்கு பார்த்த பார்த்த பின்பு எனக்குள் ஏகப்பட்ட நல்ல நல்ல மாற்றங்கள் நடந்தது. முன்னேற்றங்களும் அடுத்தடுத்து நடந்தது. இத்தகைய தருணத்தை உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்தவே இந்த பதிவை பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.